ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது கடல சட்னி செய்ய போகிறேன். இந்த கடல சட்னினாலே நிறைய பேருக்கு பிடிக்காது தேங்காய் சட்னி. அதனால் நான் இப்போ தேங்காய் இல்லாத எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன். சின்ன வெங்காயம் ஒரு அரை கப் அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன பீஸ், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். இந்த மிளகாயில் வந்து காரம் இல்லை, அதனால் நிறைய எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு காரமாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் ஒரு மூணு மிளகா இருந்தாலே போதும். இது கொஞ்சம் நல்லா வதக்கிடணும் நம்ம. தேங்காய் சட்னினாலே இப்போ நிறைய பேருக்கு பிடிக்கல, அதனால் இது போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் சட்னி. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நம்ம என்ன பண்ணலாம், இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இந்த வறுக்கடலை ஒரு மூணே ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் கேஸு. இருந்தாலும் இந்த சூட்லேயே கொஞ்சம் இப்படி கலரி விடலாம். இந்த கொத்தமல்லி தழைலாம் வாசனையாக இருக்கும். அப்போ தான் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம ஆன் பண்ணியிருந்தோம். ஆஃப் பண்ணிட்டு தான் இதை போடுறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு இதை நம்ம மிக்சியில் அடிச்சிடலாம். மிக்சியில் மாற்றியாச்சு. இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டேன் நான். நான் வந்து வீட்டில் பறித்த மிளகா பிஞ்சியாக இருக்கவே அத்தனை மிளகா வச்சேன். நீங்களாம் ஒரு மிளகா ரெண்டு மிளகா வச்சாலே போதும். பச்சை மிளகா இதான் சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் சட்னி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி பிடிக்காதவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம். Different type of the chutney இது. செய்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.